தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த மாதிரி மழைக்காலங்களில் நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் மழை பெய்யுது, எந்த இடத்துல மின்னல் தாக்கும் அப்படின்னு சொல்கிறது நம்மளால் கணிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் 2500க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து மின்னல் தாக்கி இறக்கிறார்கள். இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 48 சென்சார்கள் வச்சுருக்காங்க. இந்த 48 சென்சார்களும் எந்த இடத்துல மின்னல் தாக்க போகுது அப்படின்னு சொல்கிறத முன்கூட்டியே கணிக்கக்கூடிய அளவுக்கு திறன் வாய்ந்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா IITM அப்படின்னு சொல்கிற பூனேவில் இயங்கக்கூடிய எர்த் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை உருவாக்கியிருக்காங்க. இந்த ஆப்பு மூலமாக நம்ம எங்கே நிற்கிறோமோ அந்த சரௌண்டிங்கில், அதாவது 40 சதுர கிலோமீட்டருக்குள்ளார எந்த இடத்துல மின்னல் தாக்கும், அதுவும் எவ்வளோ நேரத்தில் தாக்கும் அப்படின்னு சொல்கிறத துல்லியமாக கணிக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்பை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துல மின்னல் தாக்கும், அதுவும் எவ்வளோ நேரத்தில் தாக்கும் அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு கலரில் உங்களுக்கு காமிக்குது அப்படின்னா 7 நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் இருக்கிற இடத்த மின்னல் தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே போல் மஞ்சள் கலரில் காமிக்குது அப்படின்னா அது 14 நிமிஷத்தில் மின்னல் தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீல கலரில் காமிக்குது அப்படின்னா 21 நிமிஷத்துக்கு மேலே மின்னல் தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதில் மின்னல் இல்லை அப்படின்னா அந்த சிவப்பு கலரு மஞ்சள் கலரில் காமிக்கிற அந்த மின்னல் கீற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்பில் காமிக்காது. மழைக்காலங்களில் இந்த மாதிரி வெளியே போய் நிற்கிறது, மரத்துக்கு அடியில் நிற்கிறது, சமதளமான பரப்பளவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆள் தான் தனியாக நிற்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நிற்கவே கூடாது. இந்த மாதிரி மழைக்காலங்களில் என்ன மாதிரி வெளியே நின்றும் பேசக்கூடாது. இந்த ஆப்புக்குள்ளார மின்னலிருந்து எப்படி தப்பிக்கிறதுக்கான வழிமுறைகளும் அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த டாமினா ஆப்பை பயன்படுத்தி இது மாதிரியான மழைக்காலங்களில் மின்னலிருந்து தப்பிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் இது வந்து ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் தமிழ் சொந்தங்களே.